புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய ஜோதிடம், ஜாதகம், தாந்திரிகம் சார்ந்த இருக்கக்கூடிய பல்வேறு சந்தேகங்களுக்கு பதிலளிப்பதற்காக இணைந்திருக்கிறார் Sree Tantric Astrology நிறுவனரும் ஐந்து தலைமுறை பாரம்பரிய தாந்திரிக ஜோதிடருமான டாக்டர் எஸ் Vijay Sethu Narayanan அவர்கள். அவரை வரவேற்றலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நீங்க?
இறைவன் அருள்ல ரொம்ப நல்லா இருக்கும் மேம். ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராஹி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரியநாசினி இஷ்டகாமப்பிரதாயினி வாராஹி நமோஸ்துதே. இந்த அழகான வாய்ப்பளித்த புதுயுகம் தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டு களிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம், குருவே துணை. வணக்கம் மேம்.
திருமணமான தம்பதிகள் அவங்களோட வாழ்க்கை ரொம்ப அருமையாக போயிட்டு இருக்கு, ரொம்ப அன்னோன்யமாக இருக்காங்க. பார்க்கும்போதே மேட் ஃபார் ஈச் அதர் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஜாதக பொருத்தம் பார்க்குறாங்க, இல்லை பார்க்காம கூட பண்ணுறாங்க, நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க சார். இப்படி போயிட்டு இருக்கக்கூடிய திருமண வாழ்க்கையில திடீர்னு ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் வருது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்னும் அதிகப்படியாகவே இருக்கு. இந்த உணர்வுபூர்வமான கஷ்டங்கள் இந்த மாதிரி வரும்போது லைஃப்ல வேற எதையுமே வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது, என்ன நடக்குதுன்னே தெரியாது, ஒரு ஷாக் வந்துடும். இதுக்கு என்ன காரணம் சார்?
முதல்ல இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு சொல்கிறதுன்னா, இதெல்லாம் யாருக்கு ரொம்ப வலிக்கும் அப்படின்னா, இப்போ நம்மளை மாதிரி இருந்து நம்ம பண்பாடு தான் எல்லாம் அப்படின்னு சொல்லி marriage is everything, life is everything, like அதே மாதிரி ஃபேமிலி is every thing அப்படின்னு இருக்கிறவங்க தான் ரொம்ப அந்யோன்யத்தோட இதுதான் குடும்பம் தான் எனக்கு எல்லாம் அப்படிங்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப ஷாக்காக இருக்குங்கிறது தான் யதார்த்த உண்மை. பட் இப்போ மேடம் எடுக்கும்போதே சொன்னாங்க, சில பேர் நல்லா வாழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் திடீர்னு வரும். இதுக்காக தான் நான் அடிக்கடி நிகழ்ச்சியில் சொல்லும் போதெல்லாம், இந்த கல்யாணம்னு சொல்லும் போதெல்லாம் நான் ஒரு வார்த்தை சொல்லி சொல்லி நான் ஒவ்வொரு காலருக்கும் நான் வைப்பேன். அப்போ அது என்ன அப்படின்னா, இந்த பத்து பொருத்தம் பார்க்குறதோ, இந்த ஒம்பது பொருத்தம் பார்க்குறதோ, ஏழு பொருத்தம் பார்க்குறதோ, இவங்களா இவங்க பரணி நட்சத்திரம், ஏ அப்பா அவங்க தரணி ஆளுவாங்க, இவங்களாங்க இவங்க இந்த நட்சத்திரம், அவங்க அப்படி இருப்பாங்கன்னு, இந்த மாதிரி ஒரு அறகுறையான விஷயங்களை வைத்து மட்டுமே பாதி பேர் ஜோதிடராகவே மாறிடுவாங்க. இந்த அது என்ன சொல்கிறதுனா, இப் இது வந்து ஜெயிக்க வைக்குமா நட்சத்திர பொருத்தம்? ஒரு ஒரு நட்சத்திரம் ஒருத்தர் அப்படி இருந்தால் எத்தனையோ பரணி நட்சத்திரத்துக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடக்கூட காசு இல்லாமல் இருப்பாங்க. நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ இது ஒரு பொருத்தம் இல்லை, இது ஒரு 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 சின்ன காரணி தான். அப்போ இவங்களாவே ஒரு ஆன்லைனில் போயிட்டு டக் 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 டக்குன்னு போட்டுட்டு இந்த மாதிரி பண்ணுறதும் பல நேரங்களில் தப்பாக வந்துடுது. கட்ட பொருத்தம் என்பது இதுக்கும் அந்த பொருத்தத்துக்கும் ஏழு பொருத்தம், எட்டு பொருத்தம், பத்து பொருத்தம், இதுக்கும் கட்ட பொருத்தத்துக்கும் சம்பந்தம் கிடையாது.
உண்மையாகவே கட்ட பொருத்தம் பார்த்து மட்டும் ஜாதகம் செய் கல்யாணம் பண்ணுறவங்களுக்கு இதோட விஷயங்கள் தாக்கங்கள் குறையும். அதில் நட்சத்திர பொருத்தம் கூட சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. இவங்க ஒரு மூணு ஜோதிடர்கிட்ட போய் பார்ப்பாங்க. நட்சத்திர பொருத்தம் பார்க்குறவங்க எல்லாருமே ஒரே போக்கில் தான் சொல்லுவாங்க, இந்த வசிய பொருத்தம் இருக்குது, இந்த பொருத்தம் இருக்குது, உங்களுக்கு இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கன பொருத்தம் இருக்குது, இது சூப்பருங்க அப்படிங்க அப்படிங்கம்பாங்க. பட் அதெல்லாம் இருந்தும் கட்ட பொருத்தம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக வேணால் இருக்கட்டும், அந்த ஜாதகத்தில் முதல் வாழ்க்கை போகணும்னு விதி இருந்தால் அவங்களுக்கெல்லாம் ஜாதகம் கொண்டு வரும்போதே நம்ம சொல்லுவோம், ஃபஸ்ட் லைஃப் இருக்காதே உங்களுக்கு அப்படிம்போம். சொன்ன உடனே அவங்களாம் பார்த்தீங்கன்னா அப்படி அப்படி இருப்பாங்க, பார்க்கும்போதே அப்படி பளிச்சுன்னு இருப்பாங்க. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அது வரைக்கும் அமைதியாக இருப்பாங்க. அப்படியே ஒரு அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகும். காரணம் என்ன? அப்போ இந்த மாதிரி அமைப்பு சுய ஜாதகத்தில் இருக்கும் பொழுது அந்த கட்ட பொருத்தம் பார்க்கும்போது அவங்களோட சேராமல் இருக்கிறதே நல்லது, அதுவே நல்ல விஷயம். அப்போ இது வருமுன் காக்கக்கூடிய விஷயங்களுக்கு தான் நம்ம கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறோம். அப்போது இந்த நட்சத்திர பொருத்தத்தில் வரக்கூடிய அமைப்புகளில் வரும்பொழுது என்ன ஆகும்னாங்க, அந்த கோல்சார ரீதியான விஷயங்களில் அந்த மாதிரி அமைப்புகளில் வரும்பொழுது சில நேரத்தில் கொஞ்ச நாள் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். பட் அந்த பீரியட் ஆஃப் டைம் அந்த கட்ட பொருத்தத்தில் நம்ம கண்டுபிடிக்கும் போது என்ன ஆயிரும்னா, இவங்க இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸில் போகக்கூடிய ஆட்கள் அப்படின்னு வந்துருத்துன்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு அது ஒரு சுய ஜாதகத்தில் எப்பயுமே நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், படுக்கைக்குன்னு சில ஸ்தானம் இருக்குது, சரிங்களா? அப்போ கள்ள உறவுக்குன்னு சொல்லி சில ஸ்தானம் இருக்குது. அதே மாதிரி இந்த சுகஸ்தானத்தில் ஜென்ரலாக எடுத்துட்டோம்னா நாலாம் பாவம், பட் படுக்கை அறையோட ஸ்தானத்துக்கு வரும்போது பன்னெண்டாம் பாவம். அப்போ இதில் வந்து ராகுவோட உங்களுக்கு சுக்கிரனோ, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அமைப்பில் லக்னத்துக்கு வந்து சந்திரன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்தோ, இந்த ஸ்தானங்கள் இந்த பன்னெண்டுக்குரியவரும் அதே மாதிரி நாலுக்குரியவரும் அதே மாதிரி இந்த லக்னத்துக்கு தொடர்பு கொண்டாச்சுன்னாலோ இவங்களோட அமைப்புகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அமைப்புகளில் வந்துடும். அதே மாதிரி பதினோராம் இடம் வலுத்திருத்து அப்படின்னு சொன்னாலும் அவங்களுக்கு அந்த கலத்திரஸ்தானம் கெட்டு போயிருந்தாலும் கண்டிப்பாக இந்த மாதிரி ஜாதகங்களை வந்து அமைக்கக்கூடாது. அப்போ இந்த மாதிரி அமைக்கக்கூடாதுன்னா இது பொத்தம் பொதுவான விதி கிடையாது. அப்போ ஒவ்வொரு ஜாதகத்துக்கு மாறும். அப்போ இரண்டாவது திருமணம் சில பேருக்குலாம் சொல்லுவோம், அவங்க கல்யாணம் ஆகி முடிஞ்சிருக்கும், ஃபர்ஸ்ட் லைஃப் இந்த மாதிரி ஆகிருக்கும், செகண்ட் லைஃப்பில் சூப்பராக இருப்பீங்கன்னா நம்ப மாட்டாங்க. ஆனால் செகண்ட் லைஃப்பில் வரும்போது சூப்பராக இருப்பாங்க. அப்போது இது எதுக்காக, இது எங்கே இருக்குது? இந்த மாதிரி சுய ஜாதகத்தின் அடிப்படையில் இருக்குது. இதுக்காக நம்ம உடனே பொருந்தாத ஒரு ஜாதகத்தை எடுத்து வச்சுட்டு நீங்கள் ஒரு ஏக்கருக்கு இருக்கிற வாழை மரத்தை வெட்டி சாய்ச்சாலும் பரிகாரம் என்ற பெயரால் சில விஷயங்கள் செய்தாலும் ராகு கேது ஆ உடனே ஆ சரி உடனே ஒரு பூஜைக்கு போட்டுருங்க எல்லாம் சரியாக போயிடும், போகாது. நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதை தான் நான் என்ன சொல்கிறேன்னா, இல்லாத ஒரு விஷயத்தை எந்த ஒரு ஜோதிடராலையும் உருவாக்க முடியாது. தீதும் நன்றும் பிறர் தரவாரா. அந்த அடிப்படை விதியில் அந்த ஜனனகால ஜாதகத்தில் அது தங்கமாக இருப்பின் அது ஒரு காலத்தில் மழுங்கி போய் இருந்தாலும் அந்த தங்கம் ஒரு நாள் மிளிரும். அப்போ இதை தான் நம்ம எடுத்து சொல்லுவோம். சில ஜாதகங்களில் சில ஜாதகங்களில் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒரு மைண்ட் செட் இருக்குங்க. அவங்க எப்படி சில பேர், நான் சொல்கிறது எல்லாரும் கிடையாது, சில பேர் நல்லா வெல்த்தாக இருக்காங்களா, அப்படி இப்படி இருந்தாலும் that's okay அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் சில பேர் இருக்கிறவங்களும் உண்டு. அப்போ இந்த மாதிரி அடிப்படை விதியில் வரக்கூடிய அமைப்புகள் நம்ம எவ்வளவோ அவங்கள கெஞ்சுவோம், தட்ஸ் ஓகேன்னு சொல்லாதீங்க, அது வேண்டாம், அது என்னைக்கா இருந்தாலும் உங்களுக்கு இதாகும், கம்பீரம் மட்டும் லைஃப் இல்லை, பணம் மட்டும் லைஃப் இல்லை அப்படின்னு சொன்னாலும் அந்த விதி நம்ம என்னதான் அவங்க காதில் போய் சத்தமாக பேசினாலும் சில நேரங்களில் கேட்க மாட்டாங்க. மேடம் கேட்டாங்க, கல்யாணம் சில பேர் ஜாதகமே பார்க்காம லவ் மேரேஜ் பண்ணுவாங்க, அவங்க நல்லா இருப்பாங்க. நான் திருப்பியும் சொல்கிறேங்க, இந்த ஜோதிடம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்பிக்கை சார்ந்த விஷயம். நம்புகிறவங்க நம்பத்தான் செய்கிறாங்க. இதே மாதிரி லவ் மேரேஜ் மூலமாக ஒருத்தங்க நீங்கள் கல்யாணம் பண்ண போகிறீங்கன்னா உங்களெல்லாம் இருகரம் கூப்பி கெஞ்சி கேட்டுக்கிறேன், அந்த மாதிரி லவ் பண்ணும்போது யாரும் போய் உங்களோட ஜாதகத்தை கொடுங்க லவ் பண்ணுறேன்னு போய் யாரும் கேட்க போகிறதில்ல. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அது பேர் கந்தர்வ ஜாதகம்னு பேர். அந்த மாதிரி லவ் பண்ணி, அதாவது நான் சொல்கிறதான் சாஸ்திரப்படி, அந்த மாதிரி சாஸ்திரப்படியே லவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாலே அதுவே ஒரு தோஷம். நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். இது ஜோதிட கணக்குப்படி. அப்போ லவ் பண்ணும்போது எல்லாமே இது ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் போய் ஜாதகத்தை போய் பார்க்கறதுங்கிறது அது அபத்தம். ஜென்ரலாகவே இந்த மாதிரி லவ் மேரேஜ் பண்ணுறவங்க வந்தாங்கன்னாலே நான் ஒரே வார்த்தையில் சிம்பிளாக சொல்லிடுவேன், லவ் மேரேஜ்னால் தயவு செஞ்சு உங்கள் காசையும் ஃபீஸுன்னு எடுக்கிற பேரில் நீங்களும் வந்து பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி பண்ணிடுவோம். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த ஜனனகால ஜாதகத்தில் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா மேரிட்டல் லைஃப் வர்றதுனால எத்தனையோ பேர் மாட்டிக்கிறாங்க. சில பேர் நம்ம காதில் தட்ஸ் ஓகேன்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் அதெல்லாம் பரவாயில்லைங்க, பிஃபோர் மேரேஜ்லாம் that's ஃபைனுங்க, இப்போ ஒழுங்காக இருந்தால் போதும். அது எப்படி ஒழுங்காக இருப்பாங்க? இதை பற்றியும் நம்ம விவரமாக பேசலாம் நண்பர்களே.
ம் சார், திருமணத்துக்கான பொருத்தம் பார்க்கறதுக்கு கட்ட பொருத்தம் ரொம்ப முக்கியம் சொன்னீங்க. நீங்க பேசிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் சொன்னீங்க, that's okay அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு திருமணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு. இதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன், ஏன்னா அது ரொம்ப அழுத்தமா சொன்னீங்க நீங்க.
கண்டிப்பாக. அதாவது இது என்ன நம்ம சொல்கிறோம்னா, இது வந்து ஒரு நம்ம எவ்வளவோ சொல்லுவோம், இது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குங்க, இதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள், பணம் காசு ஒரு பக்கம் இருக்கட்டும், பட் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு கேரக்டரில் இருக்கும்போது இப்போ நம்மக்கிட்ட மலையாள ரீதியாக தாந்திரிக ரீதியாக ஜோதிடம் பார்க்க வரும்போது எல்லாத்தையும் பாயிண்ட் பிளாங்காக சொல்லிடுவோம். இவங்க இப்படி தான் இருந்திருப்பாங்க, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இவங்களோட கேரக்டர் இப்படி தான் இருக்கும், இவங்களோட நேச்சர் மாறாது, நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுதான் ஜோதிடம். அப்போ இந்த இதெல்லாம் நம்ம எடுத்து சொல்லுவோம், இவங்களுக்கு முன்னாடி இவ்வளோ இவ்வளோ இது இருக்கும், இவங்களுக்கு வந்து ஒரு ஒரு நபரோட சாட்டிஸ்ஃபைடாக இருக்க மாட்டாங்க, இதுக்காக நீங்கள் நிறைய தியாகம் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் வரும் அப்படின்னு ரொம்ப பாலிஷ்டாக சொன்னாலும், சில பேர்த்த அப்ரப்டாக நேராக சொன்னாலும் சில நேரங்களில் அவங்களுக்கு விதி கெட்டு போயிருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் பரவாயில்லம்பாங்க. பரவாயில்ல அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க எதுலேயோ கன்வின்ஸ் ஆயிடுவாங்க. அப்போ நம்ம சொல்லுவோம், இல்லைங்க கொஞ்சம் யோசிங்க, நம்மளால் அதுக்கு மேலே நம்ம பேசுகிறதுக்கு நமக்கு அருகதை கிடையாது, ரைட்ஸும் கிடையாது. அருகதைன்னு நான் எதை மீன் பண்ணுறேன், அது அவங்களோட பர்சனல் லைஃப். அப்படிங்கும்போது நம்மளால் சஜஷன்ஸ் கொடுக்கலாமே ஒழிஞ்சு, பட் we cannot carry, நம்ம போய் யாரையும் புஷ் பண்ண முடியாது இல்லைங்களா, அவங்களோட பர்சனல் டெசிஷன்ஸ்ன்னு வரும்போது. அப்போ இந்த மாதிரி விஷயங்களில் வரும்போது நல்ல ஆழமாக புரிஞ்சுக்கோங்க சனிக்கிழமை நேயர்களே, என் அன்பார்ந்த குடும்பத்தார்களே.
ஒரு ஜாதகத்தில் அந்த மாதிரி ஸ்தானம் வலுத்திருத்து அப்படின்னா ஒரு நபருக்கு அவங்க வந்து இதாக மாட்டாங்க, சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டாங்க, அவங்களுக்கு நிறைய தேவைகள் இருக்குது அப்படின்னு வந்துருத்துன்னா அந்த மாதிரி அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கு அந்த பீரியட் ஆஃப் டைம் முடிகிற வரைக்கும் அந்த மாதிரி தாட்ஸ் தான் இருக்கும். அப்போ அந்த மாதிரி விஷயங்களில் இருக்கும்போது அவங்க வேணுமா வேணாமாங்கிறத வந்து நம்ம தான் டிசைட் பண்ணிக்கணும். ஏன்னா சில பேருக்கு வந்து ஒரு கேரக்டர் வைஸ் வந்து ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய குடும்பங்கள் இருப்பாங்க. அப்போ இதுதான் மேஜராக இருக்காங்க, ninety percent ninety five percent இப்படி தான் இருப்பாங்க. பட் சில நேரங்களில் சில காரணிகள் பார்க்கும்போது வெல்த்தை உட்காந்துருவாங்க. அவங்கள்ட்ட வெல்த் இருக்கும், அவங்க ரொம்ப பெரிய பணக்காரங்களாக இருப்பாங்க, பெரிய லெவலில் இருப்பாங்க. இந்த மாதிரி இருந்தாலும் ஒரு பர்சனல் ஆட்ரிபியூட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு பர்சனல் சைடில் வரும்பொழுது அவங்க சில வீக்காக இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆனதுக்கப்புறமா என்னடா அது ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்குன்னா அவங்களுக்கு அப்பன்னு கிடையாது, அவங்க ஜனனகால ஜாதகத்தில் இப்போ சில பேருக்கு இருக்குங்க அந்த மாதிரி தசாநாதன் வந்து இருக்கக்கூடிய காலங்கள் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா பிரேக்கிங் பாயிண்ட் எங்கே வரும்னா அந்த ஃபஸ்ட்டு த்ரீ இயர்ஸ், அது வந்து ஜோதிட சாஸ்திரப்படியே பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு த்ரீ இயர்ஸுங்கிறது குரூஷியலாக இருக்கும். Say for an example thousand to thousand hundred டேஸ்ன்னு நாங்கள் சொல்லுவோம், இது மலையாள கணக்கில். அப்போ இந்த மாதிரி கணக்கில் வரும்போது அது வந்து ஆப்போசிட் பிளானட்டாக வந்துருது அவங்களுக்குள்ள அந்த கட்ட பொருத்தம் பார்க்கும்போது வந்துச்சுன்னா ஸ்ட்ரெயிட்டாகவே நம்ம அப்ரப்டாக என்ன சொல்லுவோம், அப்ரப்ட்னா பகிரங்கமாக இவங்க வேண்டான்ருவோம். சில நேரங்களில் இந்த மாதிரி அமைப்புகள் வரும், இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள் வரும். பட் அதை வந்து சில பூஜைகள் மூலமாகவும் வழிபாடுகள் மூலம் யார் பண்ணணும், இப்போ கணவன் தவறான பாதைக்கு போயிட்டாங்கன்னா மனைவி பண்ணணும். ஒரு சில நேரங்களில் வேற மாதிரியும் ரிவர்ஸ் ஆகக்கூடிய அமைப்புகளும் நடக்கத்தான் செய்யுது. அந்த மாதிரி அமைப்புகள் வந்துருச்சுன்னாலும் அவங்க ரெண்டு பேரோட சுயஜாதகத்தை பார்த்துட்டு இரண்டு பேரில் யாராவது ஒருத்தர் இந்த வழிபாடுகள் செய்யும் பொழுது கண்டிப்பாக மாற்றம் இருக்கும். பட் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது அன்லஸ் அண்ட் அன்டில் இது மூணாவது மனுஷங்களுக்கு போகாத வரைக்கும், மூணாவது மனுஷங்கன்னா சில பேரில் அம்மா அப்பா நல்லவங்களாக இருப்பாங்க, அது பேரண்ட்ஸ் சைடாக இருக்கலாம், இல்லை ஃபாதர் இன்லா மதர் இன்லாவாக இருக்கலாம். இந்த மாதிரி அமைப்புகளில் நல்லபடியாக அமைப்பு இருந்தது அப்படின்னா அவங்க ஈஸியாக பேசிட்டு கோவத்தை பண்ணிட்டு முடிச்சிடுவாங்க. இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் எப்படி ஆரம்பிக்கும்னா அதையும் நம்ம முன்கூட்டியே நம்ம ஜாதகம் பார்க்கும்போது கட்டப்பொருத்தத்தில் சொல்லிடுவோம். இவங்களோட தாட் ப்ராசஸ் எப்படி இருக்கும்னா சிம்பத்தி கிரியேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு நொட்டோரியஸ்லி அன்டிபெண்டபிள்னு சொல்லுவோம் ஜாதகப்படி. அப்படின்னா என்ன, நம்பகத்தன்மை இல்லாத சில அமைப்புகள் சில ஜாதகத்தில் இருக்கும். அவங்க எப்பயுமே தன்னை என்ன சொல்கிறது, அவங்க ஏதாவது ஒன்றா சிம்பத்தி கிரியேட் பண்ணணுன்னு ட்ரை பண்ணுவாங்க. ஐயோ என்ன மாதிரி பாரு, இவ்வளோ கஷ்டப்படுறேன் இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படி சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கும் பொழுது அந்த பாவத்தில் கலத்திர பாவத்தோட தொடர்பு கொண்டாச்சுன்னா இவங்க நல்லதே, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த ஜெண்டர்லாம் விட்டுறலாம். அப்போ கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும், அவங்க நல்லதையே செஞ்சாலும் இவங்க சிம்பத்தி கிரியேட் பண்ணுறது வெளியே போய் பேச ஆரம்பிப்பாங்க. பேச ஆரம்பிக்கும் போது என்னாகும், அவங்க லீனிங் ஆன் அதர்ஸ் ஷோல்டர்ஸுங்கிற மாதிரி ஆகிடும். அப்படின்னா அடுத்தவங்களை நம்பி போக ஆரம்பிப்பாங்க. போகும்பொழுது தேவையில்லாத எக்ஸ்ட்ரா மேரிட்டல் வரும். இதை முதற்கொண்டு கட்ட பொருத்தத்தில் கண்டுபிடிக்கலாம். கட்ட பொருத்தத்தில் கண்டுபிடிக்கும் பொழுது அவங்களுக்கு பாயிண்ட் பிளாங்காக இவங்க லைஃப் இப்படி தான் இருக்க போகுது. இதெல்லாம் நம்பிக்கை சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் இது மூலமாக போகக்கூடிய நம்பிக்கையோடு வரக்கூடியவங்களுக்கு பெரிய பெரிய ஒரு பாதிப்புகள் இல்லாமல் ஒரு சேஃப் பிளேயாக போயிடலாங்கிறது தான் யதார்த்த உண்மை. தட்ஸ் ஓகேன்னு போகக்கூடிய அமைப்புகள் எதாக இருந்தாலும் பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்கிறவங்களோட லைஃப்லாம் பாதி பேருக்கு பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்கும். அவங்களோட லைஃப் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா ராங் டெசிஷன்ஸ் எடுக்கிறதுனால, ஏன்னா அந்த நேச்சர் மாறாது. ஒருத்தர் வந்து கெட்டவங்க தான் அப்படின்னு அந்த ஜாதகத்தில் இருந்தால் அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கொஞ்ச காலம் நல்ல நாள் வரக்கூடிய காலங்கள் வரும்பொழுது அவங்க நல்லவங்க மாதிரி தோற்றம் அளிக்கலாம். பட் அந்த ஜாதகத்தில் அந்த வீக்னஸ் இருந்ததுன்னா அது வயசு வரம்பெல்லாம் கிடையாதுங்க, எந்த வயசில் வேணால் அது வரலாம். அந்த மாதிரி விஷயங்களில் வந்துருச்சு அப்படின்னா அவங்கள விட்டு நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு செல்வம் அப்படிங்கிறது குடும்ப வாழ்க்கைங்கிறது ஃபேமிலி தான் எல்லாம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்களை அக்ரி பண்ணிக்குவீங்க. அந்த மாதிரி விஷயங்களை நம்ம இப்படித்தான் வாழணும்னு ஒரு பண்பாடோட ஒரு இடத்துல தான் சமூகத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த மாதிரி அமைப்புகளில் இருக்கிறவங்க மேஜராக இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்துட்டு பண்ணுறது தான் அவங்க குடும்பத்துக்கும் தலைமுறைக்கும் நம்ம போடக்கூடிய விதை தான் அவங்க ஒரு உருவமாக வருவாங்கன்றதில் அதை நம்ம மறந்துடக்கூடாது. மேரேஜ் லைஃப் வந்து தப்பாக ஒருத்தருக்கு போயிடுச்சு அப்படின்னா அதுலேருந்து வெளியே வர்றதுக்குள்ளே அவங்க படக்கூடிய அவஸ்தைகள் நம்ம அன்றாடம் பார்த்துட்டு தான் இருக்கும். அதுலேருந்து அவங்க ரெக்கவர் ஆகி வர்றதுக்குள்ளேயே அவங்க லைஃப் பாதி போயிடுது. அதுவும் அந்த சுய ஜாதகத்திலேயே இருக்கும். அந்த மாதிரி ஒரு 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 என்ன சொல்கிறதுனா வாலட்டைலாக ஒரு மாதிரி இருக்காங்க. அப்போ அந்த மாதிரி ஜாதகம் இருந்தால் பெட்டர், அவங்க எங்கே இருந்தாலும் தத்தாஸ்து நல்லா இருக்கட்டும். பட் அவங்க நமக்கு வேணாம். நம்ம நல்ல குடும்பங்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அந்த மாதிரி ஜாதகங்கள் அமைப்புகள் நல்ல அமைப்புகளில் இருக்கிறவங்க இருப்பாங்க. கொஞ்சம் பேஷன்ஸ் அண்ட் பர்சிவரன்ஸ். இப்போ ஒரு ஜாதகமே இருக்கா, இருபத்தேழு வயசு ஆகிடுச்சா, ஐயோ உடனே கல்யாணம் பண்ணுமே, என் சொந்தக்காரன் திட்டுவாங்களே, அவங்க திட்டுவாங்களே, இவங்க திட்டுவாங்களே, அப்படி இல்லை. நம்ம சுய ஜாதகத்தில் முப்பத்தோரு வயசுக்கு அப்புறம் தான் கல்யாணம் ஆகணும் அப்படின்னு அந்த சுய ஜாதகத்தில் இருந்தால் அதுக்கு இடையில என்னதான் பரிகாரம் பண்ணாலும் என்னதான் போய் பூஜைகள் பண்ணாலும் அதுக்குள்ளே கல்யாணம் ஒரு கல்யாணம் ஆனாலும் சரி ரெண்டு கல்யாணம் ஆனாலும் சரி அதில் வந்து பாதிப்புகளை கொடுத்துரும். அப்போது ஃபஸ்ட்டு அந்த கல்யாணம் பார்க்குறதுக்கு முன்னாடி ஊர் உலகத்தெல்லாம் விட்டுட்டு இந்த கோல்சார ரீதியாக குரு வந்துட்டாரு, கோல்சார ரீதியாக குரு பார்வை வந்துருச்சு, குரு மட்டுமேலாம் கல்யாண வாழ்க்கையை கொடுக்க மாட்டார். அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். ஜனனகால ஜாதகத்தில் எத்தனையோ planets, combination of planets is horoscope. அப்படின்னா என்ன, எல்லா கூட்டமைப்பு சேர்ந்து தான் சுய ஜாதகம் உருவாக்கப்படுதே ஒழிஞ்சு, அதனால கல்யாணத்துக்கு பார்க்கக்கூடிய பெண்ணாக இருந்தாலும் சரி, பெண் வீட்டுக்காரங்க நீங்கள் இதை பார்த்தாலும் சரி, ஆண் வீட்டுக்காரங்க பார்த்தாலும் சரி, ஒருவேளை இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் இதில் வந்து நீங்கள் பாதிக்கப்பட்டு உங்கள் கணவரோ இல்லை உங்கள் வீட்டில் ஒரு சில பிரச்சனைகளில் இருந்தீங்கன்னா அவங்களோட சுய ஜாதகத்தை நம்ம பார்க்கும் பொழுது சில பேருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில வழிபாடுகள் பண்ணும்போது அந்த தாட் ப்ராசஸே மாறிடும். ஒருவேளை கல்யாணம் ஆனவங்களுக்கு சொல்கிறேன், கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு நான் பாசமாக சொல்கிறது என்னென்னா, இந்த ரிஸ்க் ரிவார்டு எடுக்கிறது வந்து நம்ம லைஃப்பில் எடுக்கக்கூடாது. அதில் வந்து நம்ம கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக வீடு நல்லா இருந்தால் மட்டும்தான், இந்த குடும்ப சௌக்கியம் நல்லா இருந்தால் தான், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி வெளியில் சந்தோஷமாக போய் நிறைய ஜெயிச்சுட்டு வர முடியுங்கிறத பணிவோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் நண்பர்களே.
இந்த திருமண வாழ்க்கை அப்படின்னும் போது இந்த உணர்வுபூர்வமான விஷயம், அந்த வலியும் வேதனையும் அவரவர்களுக்கு தான் தெரியும். இருவருமே வந்து சந்தோஷமா இருக்கிறது தான் ஒரு நல்ல ஒரு திருமண வாழ்க்கைக்கு ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு. இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க தாட் ப்ராசஸே மாத்திடலாம். இப்போ ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் வாழ்ந்துட்டாங்க சார், அதுக்கப்புறம் வந்துட்டு இல்லை இது இதோட நம்ம முடிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த திருமண வாழ்க்கையை வந்து முடிச்சுக்கிறதுல என்ன இருக்கு, நிறைய அதனால வந்துட்டு சொசைட்டிலையும் சரி சுத்தி இருக்கிறவங்களும் சரி நிறைய கருத்துக்களும் கொடுக்கறது உண்டு. இவங்க என்ன சார் பண்ணணும்? அதாவது பாதிக்கப்பட்டவங்க என்ன பண்ணணும், பாதிப்புல உள்ளானவங்க என்ன பண்ணணும்?
கண்டிப்பாங்க, அருமையான கேள்வி. மீன்ஸ் நல்லா புரிஞ்சுக்கோங்க அன்பர்களே, எப்படி வேணால் வாழலான்னு உள்ள நாட்டில் நம்ம வாழலை. நம்ம பாரத தேசம் அது வந்து பாரே போற்றக்கூடிய ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு பண்பாடு நிறைந்த தேசத்தில் தான் நம்ம இன்றைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் கல்யாணம் என்பது ஒரு சமூகம் சார்ந்து வந்துடுது. சமூகம்னா நான் ஜாதி சொல்லலை, சமூகம்னா ரெண்டு குடும்பம், அதில் இருக்கக்கூடிய ஒரு நூறு பேர். இந்த மாதிரி விஷயங்கள் இந்த கட்டமைப்பில் வரும்போது இதனால பாதிக்கப்படக்கூடிய நபர்கள்னால அந்த குடும்பமே ஸ்தம்பிச்சு போயிடும். ஸ்தம்பிச்சு போயிரும்னா திக்குமுக்காடிருங்கிறது தான் யதார்த்த உண்மை அன்பர்களே. அப்போது இந்த மாதிரி விஷயங்களில் ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சும் இந்த மாதிரி விஷயங்கள் வருமா? வருங்க. ஏன் நான் அந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, அந்த மாதிரி ஜாதகத்தில் அதுதான் சொன்னேன், அந்த டைம் வரும்போது சில பேருக்கெல்லாம் அப்போ அப்படி வருதுன்னா நீங்கள் அந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா, ராதர் ஃபைட்டிங், நீங்கள் சண்டை போடுறத விட இதுதான் சொல்கிறேன், நம்ம தாந்திரிக ஜோதிட ரீதியாக மலையாள ரீதியாக இருக்கும்போது எல்லாத்துக்கும் ஆன்சர் இருக்குது. நான் சொல்கிறது எங்கிட்ட வர்றவங்களுக்கு தெரியுதுக்காக நான் ப்ரொமோஷன்லாம் பண்ணலைங்க, அது நமக்கு வராது. பட் the factors நம்ம மலையாள ரீதியான கணக்குக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீப்பாக உள்ளே போயிடலாம். அப்போது இந்த மாதிரி விஷயங்களில் வரும்போது ஒரு எட்டாம் அதிபதிக்குள்ள தன்மைகள் வருது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து இந்த மாதிரி தொடர்புகள் உள்ள காலங்கள் வரும்பொழுது சில பேருக்கு அந்த ஸ்தானங்களில் வரும்போது நோய் வரலாம். ஈவன் எனக்கே சில பேரை தெரியும், அறுபது அறுபத்தஞ்சு வயசு இருக்கும். அறுபத்தஞ்சு வயசில் இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பிள்ளைங்க எல்லாமே வந்து ஃபாரின் போயிட்டாங்க. அப்போ இவங்க ஒரு நல்ல மனுஷன், சரிங்களா. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்ல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கேர்டேக்கரை போடுறாங்க. அவங்களுக்கும் இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா age difference thirty to thirty five years difference இருக்கும். பட் பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள ஒரு அஃபேர் ஏற்பட்டுருச்சு. ஏற்பட்டுருச்சுங்கும் போது அவங்க பையன் அங்கேருந்து ஃபோன் பண்ணுறாங்க ஃபாரின்லேருந்து, எங்கள் அப்பாவுக்கு இவ்வளோ வயசாச்சு, என்னங்க அவர் இப்படி இருக்காரு அப்படிம்பாங்க. அப்படியெல்லாம் கணக்கெல்லாம் கிடையாது. நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, அறுபத்தஞ்சு வயசுலேயும் இந்த மாதிரி வரும், எழுபது வயசுலேயும் வரும். நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். இதை நம்ம அவங்கள கேலி பண்ணுறதுலையோ அவங்கள கமெண்டபுளான பர்சனோ அதெல்லாம் கிடையாது. அவங்க அவங்களுக்கு அந்த மாதிரி சூழ்நிலை வரும்பொழுது தான் அதோட வேதனை புரியும். அப்போது அவங்க அவங்க மனைவி, அந்த அன்பான மனைவி, இத்தனை வருஷம் வாழ்ந்த மனைவி கேட்குறாங்க, இந்த வயசில் இவருக்கு தாத்தாவாயிட்டாருங்க, இவர் என்னங்க இப்படி பண்ணுறாரு அப்படின்னு கேட்பாங்க. அது அவங்க ஹர்ட் ஆனனால கேட்பாங்க. பட் நம்ம அந்த இடத்துல வந்து அந்த ஜாதக ஜனகால ஜாதகத்தை பார்த்துக்கலாங்க, அவசர முடிவுகள் தப்பாக போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அந்த அந்த பாவங்கள் மாறும் பொழுது அவர் உத்தமனாக மாறிடுவார். அப்போ செல்ஃப் ரியலைசேஷன் வந்துடும். செல்ஃப் ரியலைசேஷன் வந்துடும். நான் திருப்பி திருப்பி சொல்கிறேங்க, எல்லாமே இந்த நவக்கோள்களை வச்சு தான் நம்மளோட வாழ்க்கை தீர்மானிக்கப்படுதே ஒழிஞ்சு நினைக்கிறது எல்லாமே நம்ம லைஃப்பில் நடக்குதானா கிடையாது. அப்போ இந்த மாதிரி விஷயங்களில் வரும்பொழுது கெட்டவங்களாக இருக்கவங்க எப்பயுமே கெட்டவங்களாக இருக்க மாட்டாங்க அன்பர்களே, புரிஞ்சுக்கோங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு டெசிஷன், ஒரு ரஃப் டெசிஷன் உங்கள் லைஃப்பில் எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கணக்குகள் உங்களுக்கு தெரிஞ்ச தாந்திரிக ஜோதிடர் இருந்தால் போய் பார்த்துக்கோங்க. இல்லை எங்களுக்கு நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்து பார்க்கணுன்னா ஒரு சின்ன ஒரு டிஸ்கஷன் எடுத்து ஒரு கன்சல்டேஷன் எடுத்துட்டு முடிவுகள் எடுங்க. அப்போ அந்த மாதிரி விஷயங்களில் வரும்பொழுது எத்தனையோ குடும்பங்கள் பிரியிற லெவலுக்கு போயிட்டும் டக்குன்னு அந்த அந்த சில வழிபாடுகள், சுவாமியை கும்பிடுங்க, இந்த கொஞ்ச நாளில் சரியாயிருங்க அப்படின்னு வரும்பொழுது அவங்க மாறி இருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் தம்பதியாக வந்தோம், சாரி சார் நான் பண்ணதெல்லாம் தவறு. அதுதானேங்க வாழ்க்கை. அதாவது எல்லாருமே தவறு பண்ணுறது தான், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. அந்த காலங்கள் உண்மையாகவே அது மாறக்கூடிய ஜாதகமா, இல்லைன்னா இவர் இப்படியே தான் இருப்பாங்களா, இல்லை அவங்க அப்படியே தான் இருப்பாங்களா அப்படின்னா அதை விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம். அப்படி இல்லை அவங்க மாறிடுவாங்க அப்படிங்கிற அமைப்பு எதில் பார்க்கலாம் அப்படின்னா நம்ம தாந்திரிக ஜோதிட முறைப்படி இந்த மலையாள கணக்கில் பார்த்தோன்னா கண்டிப்பாக சொல்லலாம். நம்ம எல்லாம் சேர்ந்து வாழ்கிறதுக்கான ஒரு கூட்டமைப்புக்காகத்தான் இத்தனை சாஸ்திரங்கள் உருவாக்கப்பட்டிருக்கே ஒழிஞ்சு ஒருத்தர் வந்து கஷ்டப்படுறதுக்கோ இல்லை ஒரு தேர்ட் பர்சன் உள்ளே பூந்து அந்த குடும்பத்தை கலைக்கிறதுக்கோ இந்த மாதிரி விஷயங்களில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒருவேளை ஒரு ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேருக்காகவே சில பேர் வருவாங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் நல்ல செல்வ வளத்தோட ஒரு சில குடும்பங்கள் இருக்கும். இருக்கும்போது நம்ம எப்படியாவது உள்ளே போனோன்னா நம்ம பிளாக்மெயிலிங் பண்ணி நம்ம பேமெண்ட் வாங்கலாமே, நம்ம பிளாக்மெயிலிங் பண்ணி நம்ம இது பண்ணிடலாமே அப்படின்னு சொல்ல வெளியே சொல்ல முடியாத அமைப்புகளில் இருக்கக்கூடிய அமைப்புகளும் இருக்கும். அப்போ அந்த பாவங்களில் அந்த மாதிரி ஏமாந்து போகணும்னு அமைப்பில் இருந்தது அப்படின்னா சில பேர் சுதாரிச்சிருவாங்க. சுதாரிக்கும் பொழுது வந்து பார்க்கும் பொழுது சில வழிபாடுகள் பண்ணும்போது இந்த மாதிரி துர்சக்திகள், யாரை நான் துர்சக்தின்னு சொல்லுவேன்னா, யார் ஒருத்தர் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிற குடும்பத்தில் வந்து இந்த மாதிரி கெடுத்து விட்றாங்களோ, இந்த மாதிரி விஷயங்கள் நல்லா வாழ குடும்பம் குட்டியோட வாழ்கிறவங்களை கெடுத்து விட்றாங்களோ அவங்கெல்லாம் வந்து நல்ல ஒரு குணம் உள்ளவங்களாக இருக்க வாய்ப்பே கிடையாது. அப்போ இந்த மாதிரி விஷயங்களில் இருக்கவங்கள்ட்டலாம் போய் நம்ம போய் அவங்கள்ட்ட போய் மன்றாடி ஐயோ எங்களை காப்பாற்றுங்கன்னு சொல்கிறதெல்லாம் விட அதுக்குள்ள வழிபாடுகள், தெய்வ வழிபாடுகள் இருக்குது. அதை அந்த கணவன் மனைவியோட ஜாதகத்தை பார்த்துட்டு கணவனோ மனைவியோ அவங்களோட ஒற்றுமைக்காக பண்ணும் பொழுது இந்த தேவையில்லாமல் இடைஞ்சல் பண்ணக்கூடிய ஆட்கள்லாம் சாமதான பேத தண்டம் என்ற அடிப்படையில் தெய்வம் அதற்கான ஒரு வழியை காட்டி அவங்கள எப்படி நவுத்தி விடணுமோ, எந்த வகையில் நவுத்தி விடணுமோ அந்த வகையில் அவங்கள நவுத்தி விடும். இவங்க ஆனந்தத்தோட இந்த வாழ்க்கையை வாழ முடியுங்கிறது தான் நம்மளுடைய மலையாள தாந்திரிக சாஸ்திர ஜோதிடப்படி நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் அன்பர்களே.
ஸோ இதுலேருந்து ஒரு வழி இருக்குன்னு கேட்கும்போது கொஞ்சம் மன நிம்மதியாக இருக்குது சார். அதாவது ஒரு சின்ன வழிபாடு எங்களுக்காக சொல்ல முடியுமா?
டெஃபினட்டாங்க. அதாவது ஒன்று ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
நான் சொல்லுவேன், எனக்கு நான் எல்லா யார் கேட்டாலும் நான் தான் சொல்லிகிட்டே இருப்பேன். இந்த சாமியார் ஆகணும், நான் வந்து ஞான மார்க்கத்துக்கு போகணுன்னா என்கிட்டலாம் கிளாஸ்க்கே வராதிங்கம்மே. குடும்பத்தோட சௌக்கியமாக செல்வ வளத்தோட குடும்பம் குட்டியோட சந்தோஷமாக இருக்கணுமா என்கிட்ட வாங்க, நான் உங்களை கைட் பண்ணுறேன், சந்தோஷமாக வாங்கம்மே. ஸோ இதெல்லாம் காரணம் என்ன, கணவன் ஒரு கிளாஸ்க்கு வராங்கன்னா மனைவிக்கு வந்தாங்கன்னா நீங்கள் பணமே கட்டாதீங்க வாங்க சொல்லித்தரமே. ஏன்? கணவன் மனைவியோட ஒற்றுமை அந்த அளவுக்கு இருக்கணுங்கிறதுல அந்த ஒரு பண்பாடோடு இருக்கக்கூடிய பல குடும்பங்களில் அடியேன் குடும்பமும் ஒன்று என்ற அடிப்படையில் இந்த மாதிரி விஷயங்களில் ரொம்ப பிரச்சனைக்குரிய விஷயங்களை உங்கள் லைஃப்பில் போயிட்டே இருக்கா, ஃபஸ்ட்டு நீங்கள் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை எங்களுடைய மலையாக கணக்குப்படி பார்த்துக்கணும்னு நினச்சா கீழே இருக்க நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு வாங்க. அதுக்குள்ள வழிபாடுகளை நம்ம சொல்லி கொடுத்துட்றோம். அந்த பீரியட் ஆஃப் டயத்துக்குள்ளே அது சரியாகக்கூடிய அமைப்புகள் இருந்தால் சிம்பிளான சில வழிபாடுகள் மூலமாகவே சரி பண்ணிக்கலாம். Point number one. Point number two, already உங்கள் சுயஜாதகம் உங்களுக்கே தெரியும், அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி இருக்குது, நான் ஆல்ரெடி அஸ்ட்ராலஜர்கிட்ட போய் பார்த்துட்டேன், இது இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அதில் அவங்க சில சூட்சமமாக சில விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க, இந்த பிளானட்னால தான் அப்படின்னு சொல்லும் போது எந்த ஒரு பிளானட் சொல்கிறாங்களோ அந்த பிளானட்டுக்குன்னு சில நாள் இருக்குது இல்லைங்களா. இப்போ எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் எடுத்துக்கோங்க, ராகுன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் கேட்கலாம், ராகுக்கு தான் டேவே இல்லையே அப்படின்னு கேட்கலாம். அப்படி கிடையாது. அப்போ அந்த ராகு எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த பாவத்தில், அதாவது உங்கள் கணவர்னால பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த கணவரின் ஜாதகத்தில் ராகு எங்கே இருக்காருன்றதை தான் சூட்சமமாக அந்த ஜோதிடர் சொல்லியிருப்பார். அப்போ அந்த இடத்துல ராகு இருக்காங்க. ஒருவேளை எக்ஸாம்பிள் வச்சுக்கலாமே, சனியோட வீட்டில் இருக்காங்க, ராகு இருக்காங்கன்னு வச்சுக்கலாம், அவர் கூட சேர்ந்து சுக்கிரன் இருக்காருன்னு வச்சுக்கலாம், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சனிக்கிழமை தோறும், நான் இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போதே சொன்னேன் பார்த்தீங்களா, ஓம் குண்டலி புறவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. இது ராஜராஜ சோழன் ஐயா வாராகியை நினைத்து பாடிய மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் மனதார ஜபம் செய்ய செய்ய தேவையில்லாத உறவுகள் துண்டிக்கப்படும். இந்த மாதிரி தேவையில்லாமல் இடைஞ்சல் பண்ணுறவங்களை வந்து வாராகி பார்த்துப்பா. அப்போ நம்ம சுவாமியை தான் கும்பிடணும். அப்போ என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியாது வாராகி, நீ தான் என்னை காப்பாற்றணும், நீ தான் ஜெயிக்க வைக்கணும்னு மனதார நீங்கள் வழிபடும் பொழுது வாராகி அம்மனோட கருணையினாலையும் மாற்றங்கள் வரும். பட் இருந்தாலும் ஜனனகால ஜாதகத்தையும் நீங்கள் பார்த்துக்கும் போது துல்லியமாக தெளிவான முறையில் அதை எப்படி இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து வெளியே வரலாங்கிறதுக்குள்ள அமைப்புகளும் உண்டு அன்பர்களே.
ஸோ திருமண வாழ்க்கையில மன நிம்மதி எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது தெரிஞ்சது. யதார்த்தமான நிறைய விஷயங்கள் நீங்க சொன்னீங்க sir. Prevention is better than cure. முன்னாடியே கட்ட பொருத்தம் பார்த்து பண்றது சிறப்பு. ஒருவேளை அப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தது அப்படின்னா மனம் முறியாம அதுக்கு ஏதாவது வழிபாடு பண்ணி அதை வந்து சரி பண்ணிக்கலாம்ன்ற ஒரு மன நிம்மதியும் எங்களுக்காக கொடுத்தீங்க.
கண்டிப்பாக
மிக்க நன்றி.
மிக்க நன்றிங்க. ஒவ்வொரு வாரமும் வெள்ளி சனி ஞாயிறு திங்கள் வந்து நம்ம சென்னையில் டி நகரில் அலுவலகம் இருக்குது. முறையான கட்டணம் செலுத்தி நீங்கள் சந்திக்கணும், அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கணும்னு நினச்சா தாராளமாக நீங்கள் அந்த முன்பதிவுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா சொல்லுவாங்க. அதே மாதிரி ச திருச்சியில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் புதன் வியாழன் வந்து நம்ம திருச்சியில் மலைக்கோட்டை பக்கத்தில் அலுவலகம் இருக்குது. அங்கேயும் இதே மாதிரி உங்களுக்கு முன்னனுமதி வேணும்னா முறையான கட்டணம் செலுத்தி நீங்கள் முன்னனுமதி வேணும்னாலும் பார்த்துக்கலாம். ஃபோன் மூலமாகவும் நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கலாம், ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன்ஸ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு விஷயங்களில் அகப்பட்டிருக்கீங்கன்னா இதுக்குன்னு நம்ம ஸ்பெஷல் கிளாஸஸும் நம்ம நடத்துகிறோம். இந்த மாதிரி விஷயங்களை முதல்ல ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு தான் அதுக்கான விஷயங்கள் உங்கள் ஜாதகத்தில் இடம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இது ஒரு ட்ரைனிங் மாதிரியே எடுக்கிறோம். ஒருவேளை கணவன் மனைவியாக சேர்ந்து கற்றுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இதில் ரெண்டு பேர்த்தில் ஒருத்தர் ஃபீஸ் கட்டினா போதும் அப்படிங்கும்போது, ஏன்னா இது எதுக்காகனா அந்த கணவன் மனைவி ஒற்றுமையோடு இருக்கணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தில் தான் குடும்பத்தோடு வர்றவங்களுக்கு கணவனும் மனைவியும் வந்தால் இதில் ரெண்டு பேர்த்துக்கு ஒருத்தர் மட்டும் இந்த கிளாஸ்க்கு ஃபீஸ் கட்டினா போதும் நண்பர்களே. இந்த மாதிரி நீங்கள் வகுப்பில் ஒன் டு ஒன் செஷன்ஸில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சாலும் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜிங்கிற யூடியூப்பை போய் பார்த்தாலும் அதே மாதிரி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை நம்மளோட யூடியூப் சேனலான ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜியில் யூடியூப் சேனலில் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நிறைய பண்ணிகிட்டு இருக்கோம். லைவ் நிகழ்ச்சியும் பண்ணுறோம். அதை பார்த்தும் பயனடையலாம் நண்பர்களே. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.
நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.